தமிழ் சினிமாவில் அதிகம் அறியப்படாத இசையமைப்பாளர்னா இசையமைப்பாளர் Pravin Mani அவர்களை சொல்லுவேன். இவர் இசையில் வந்த ஒரு டாப் 5 சாங்ஸை பற்றி பார்ப்போம். சாங் நம்பர் 5.
உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான்.
சாங் நம்பர் 4 வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் ஜான் படத்தில் எல்லார் மனசுலையும் ஈஸியாக கேட்சிங் ஆகிற மாதிரி ஒரு டியூன் கொடுத்தாரு.
பூவுக்கு பிறந்த நாள் உன்னா கண்ணி மறந்த நாள்.
சாங் நம்பர் 3 வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றன் படத்தில் அமைஞ்ச கான்ட்ரவர்ஷியலான ஒரு பாட்டு, ஆனால் எல்லாருமே வைப் பண்ண ஒரு பாட்டு.
ஏ சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்கும்.
சாங் நம்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி படத்தில் இந்த பாட்டு தமிழ்நாட்டில் சந்து புந்துலாம் ஃபேமஸ் ஆச்சுங்க.
கருவாப்பையா கருவாப்பையா கருவாப்பையா.
சாங் நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா பேரரசு படத்தில் அமைஞ்சது. இந்த பாட்டு என்னுடைய பர்சனல் ஃபேவரட்டு, கேட்டு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
பொண்ண பெத்தவளை பார்த்தா கோயிலே கட்டு வேண்டியா.